ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான ஐந்தாம் ராசியான விருச்சக ராசின்னு பதிவாகும். இந்த விருச்சக ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய கேது பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து நம்ம எப்படி பலன் தெரிஞ்சு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தா ராசி கட்ட நவாம்சம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டத்தில் வந்து 12 கட்டம் இருக்குது. 12 கட்டத்தில் லான்னு போட்டிருக்கிறதா உங்களோட லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அதாவது 1 2 3 4 5 எண்ணி வர ஐந்தாம் பாவத்தோடைய பாவம் தான் இது. ஓகேங்களா? அப்போ இது நட்சத்திர சாரம் எப்படி தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்துக்கு அல்லது நவாம்சம் வந்து முன் பேஜ் பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் கிரகம் போட்டிருப்பாங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய், இப்படி புதன் இப்படி போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக பார்த்து நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அது அதில் அந்த நட்சத்திர சாரத்தை தான் இதனுடைய கிரகம் பயணித்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்துறதாக இதோட விளக்கப்பதிவு. ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு பலனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்க. இப்போ வந்து கடகலக்கணம் கடகராசி தான் பதிவு பார்க்கணும் வேண்டாம், அப்படி கிடையாது. கடகலக்கணமாகிறது வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக நீ பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை நீ 100% பலனை பார்த்து பூர்த்தி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பார்த்து பலன் நினச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கோடி 8 கோடி சனி திசை, சனி திசையில் கேது புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது 19 ஆண்டுகளுக்கு செயல்பட்டு இருக்கும். அதுக்கு சனி திசை கேது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7, அதாவது 1 2 3 4 ஒரு வருடம் ஒரு மாதம் 9 நாள் வரைக்கும் கேது புத்தி உங்களுக்கு செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாகம் ஐந்தாம் ராசியான விருச்சிக ராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? விசா 4ஆம் பாதம் இருக்கும், அனுசம் 1 2 3 4 பாதம் இருக்கும், கேட்டை 1 2 3 2 3 4 பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ என்ன சாரத்தில் பயணிக்க பார்ப்போம். இப்போ வந்து விசாக சாரத்தில் உங்களுடைய கேது பகவான் பயணித்து என்ன பலனைக்கு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விசாக 4ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி 9 கோடி பாதம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதாவது உச்சம் பெற்று அதாவது புஷ்கர மாதம் வாங்குறார். வாங்கி என்ன பலனைக்கு பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவ வினை, பாவ தோஷம், அவங்க என்ன எப்படி மோசமாக இறந்தாங்க, எப்படி பாவப்பட்டு இறந்தாங்க, எப்படி துன்பப்பட்டு இறந்தாங்க, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதை சாபம் வாங்கிக்கிறாங்களோ அந்த சாபம்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக அதுக்கு ஒன்று விமோசனமாக அறிகுறி காட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 6 9 சம்மந்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா இது பரிகாரத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஆளுங்களை பார்த்து தொலைவோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஐயருங்க, ஒரு பார்த்தா பிராமணர்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யார் கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க, யார் இந்த மோட்சத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லி அதுக்கு உண்டான நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது உறவுக்காரங்களை போய் பார்க்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு அமைக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ குழந்தைங்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கனால நம்மளுக்கு பெருசாக யூஸ் இல்லை, நோய் நொடி இந்த மாதிரி மருத்துவ இந்த மாதிரி பிரச்சனையாகவும் இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா மாந்திரிகம், இந்த மாதிரி மந்திரம், இந்த மாதிரி ஒரு பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பார்த்து கோயில் குளம் இந்த மாதிரி அமையிறதுக்கு போகிறதுக்கு திரியறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாந்திரிகம், ஒரு ஜோதிடம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திர தந்திரம், இந்த கையாளுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழகிறது, அதே தொழிலாக பண்ணுறது, அதுக்கு ஒன்று பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தைக்காக முயற்சி பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைக்காக பார்த்து பார்த்து தடை ஏற்படும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பார்த்தா பெண் குழந்தை, பெண் குழந்தை பார்த்தா ஆண் குழந்தை அப்படி மாற்றி பிறக்கும். அப்படி பண்ணுறதால பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக யூஸ் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்டாகவும் உங்களுக்கு மாற்றி மாற்றி இந்த மாதிரி சனி திசை கேது புத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடம் கேது உச்சம் பெற்று இந்த மாதிரி 6 கோடி 9 கோடி புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புஷ்கர மாதம் வலுப்பட்டு உச்சப்பட்டு நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு ஆன்மீக பயணம், ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடிதானம் கொடுக்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஜீவ சமாதி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தியானம், இந்த ஜீவ சமாதி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குது, அடுத்த சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ தசாப சாரத்திலேயே உங்களுக்கு புத்தி கேது பகவான் உச்சம் பெற்று புத்தி நடத்துறார். ஓகே, அப்போ இந்த சம்மந்தப்படுதுங்க. அப்போ 5 சம்மந்தப்படுது, 7 8 சம்மந்தப்பட்டு கேது வந்து பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நம்மளுக்கு இந்த காலம் விரும்பிய திருமணம் கொஞ்சம் கை கொடுத்து கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு அதாவது மனைவி நம்மளுக்கு கூட பார்த்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இந்த மாதிரி புத்திகள் வந்ததுனாக்கா அது காதலாக ஒரு பிளவுகள் ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஒரு ஆணாக இருந்தால் பெண் வசியம் பண்ணுவாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் வசியம் பண்ணுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு மந்திர தந்திரத்தை ஒரு கையாளுவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் நமக்கு தெரியாமல் நம்மளுக்கு ஒரு வசி வைக்கிறது, ஒரு மந்திர மாயாஜாலம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. மற்ற நாம் பண்ணுவோம், மற்ற அவங்க நம்மளுக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதில் இடம் விட்டு இடம் மாறுவோம், அதாவது புரியாத புதிதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஏதோ வைத்தியம் பார்ப்போம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு உடல் முடக்கடி வரும், அதுக்காக வைத்தியம் பார்ப்போம். ஒரு பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு புரியாத புதிதாக சின்ன சின்ன இக்குகள் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு முடக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு வருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா கேட்ட சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ கேட்ட சாரத்தில் உங்களுடைய இப்போ புத்தின கேது பக்கம் வந்து என்ன பலன் கொடுப்பார்? இப்போ 5 சம்மந்தப்படுது, இப்போ 3 12 சம்மந்தப்பட்டு 7 8 7 8 கோடி சாரத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுனாக்கா அதாவது உங்களோட முயற்சிகள் தாமதம் ஏற்படுங்க. அது தூரத்து பயணம் உங்களுக்கு அதிகம் லைக் பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? அப்போ அப்படியே நீங்கள் போனாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு ஃபேவரட்டாக இருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சேர்ந்த பயணம், ஒரு இயற்கை மூளை அதாவது இயற்கை வளம் பயணம், அதாவது மூலிகை சம்மந்தப்பட்ட பயணம், சித்திர வழிபாடு பயணம், இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அக்கு பஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம விரும்பி படிப்புனாக்கா இந்த மாதிரி மருத்துவம் படிக்கிறது, அதுக்காக வெளியூர் போகிறது, ஒரு மருத்துவம் தேடி போகிறது, அதாவது நம்ம வந்து இயற்கை வளத்துக்காக நம்ம என்னென்ன முயற்சி பண்ணி இடம் விட்டு இடம் மாதிரி ஊர் விட்டு ஊர் இப்படி முயற்சிகள் பண்ணுறோமோ அந்த முயற்சி நம்ம திருவணியாக்குங்க. ஓகேங்களா? மற்றபடி எது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெருசாக ஃபேவரட்டாக இருந்தால் கொஞ்சம் சரி வேலை செய்யாது. அப்போ 5 சம்மந்தப்பட்டு 3 12 சம்மந்தப்படுதுனாக்கா நம்ம காலகட்டங்களில் அப்போ குழந்தைங்களுக்கு, அதாவது குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஊர் டூர் அனுப்பி வைக்கிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, அப்போ பூரித்து நம்ம வெளியேறது, இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் கால தாமதம் நடக்கும். அது இந்த மாதிரி சித்திர வழிபாடு, இந்த மாதிரி ஜீவசம வழிபாடு, இந்த இயற்கை வளம் மூலிகை, இந்த மாதிரி இதுக்கு உண்டான மந்திரங்கள், சாங்கிய கழிப்புகள், இந்த மாதிரி வழிமுறை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா தடை தாமதம் நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் ஒரு யமகண்ட நேரத்தில் பண்ணுறது, இப்போ பண்ணும்போது சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? ரைட், எவ்வளோ சொல்லிட்டு போனால் பார்த்து பயணிச்சு போய் சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.